இல்லைங்களா தூரண்ணா எங்க அவங்க அப்பா இருக்காரா பத்தன இருக்காரா ஏன் அறிவே இல்லையா அம்மா கொஞ்சம் கூட ஐயா பாடு வீடுலாம் திட்டி வச்சுக்கிறோம் அவங்களால ஏற்கனவே மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முறை வான் பண்ணேன் போய் அரசியல் பிச்சை எடுக்க போய் எங்கேயாவது எடுத்துன்னு சொல்லுங்க ஐயாவை வந்து பாடு செத்துடுறா கடை பாடு அப்படின்னு கேட்டுக்கிறான் அவரோட வயசு என்ன என் வயசு என்ன இவனை வண்டி வண்ணின்னு சொல்லி சுற்றி இருக்கா பத்தி வரலாறு பேசணும் என்னம்மா பேச மாட்டான் பேச மாட்டான் ஒரு மாசமா தொடர்ந்து டெய்லி போட்டு போஸ்ட்ல அறிவு இல்ல நான் குமார் வக்கன்னு சொல்லுங்க தெரியும் என்ன சொல்றது கேளப்பாடி சொல்லுவான் வேடிக்கை இவனுக்கு போய் அரசியல பதவி ஆட்ட சொல்லு போய் பதிவு கொடுப்பாங்க அதுக்காக டிக்கெட் உட்காந்துருப்பான்னு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா

மூணு வருஷத்துக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வான் பண்ணா அதுக்கு மேல பேசாம இருந்தா இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சுன்னு உட்காந்துக்கிறான் தேவை இல்லாம பேசுறது தேவை இல்லாத பண்றது அவனுக்கு திமுக பதவி வேணும்னா போய் ஸ்டாலின் போய் ஆட்ட சொல்லுங்க சரியா ஸ்டாலின் குச்சி உருவ சொல்லுங்க பதவி கொடுப்பாங்க பொறுப்பு கொடுப்பாங்க அதுக்காக போற உரம் எல்லாம் திட்டிட்டு இருக்கிறதால வச்சுக்கோன்னா மரியாதை இருக்காதுன்னு சொல்லிடு அவனுக்கு உரம்போக்கு Halli bayranı